Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 7ஆம் பாகம் 11ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே. அதில் சுப்ரஹ்மண்யர் என்றால் வைதிக தெய்வம். ஸ்ரீ சுப்பிரமணியாய நமஸ்தே நமஸ்தே, சுப்பிரமணிய சுவாமிக்கு மறுபடி மறுபடி நமஸ்காரம் என்று எல்லோருக்கும் புரியும். மங்களமாக ஸ்ரீ என்று ஆரம்பித்து ஒன்றுக்கு இரண்டாக நமஸ்தே சொல்லியிருக்கிறார். ஒரு தடவைக்கு மேல் சொல்லிவிட்டால் அனந்தம் தடவை சொல்லிவிட்டதாக அர்த்தம். முக்கியமான ஒரு விஷயத்தை அழுத்தமாக சொல்வதென்றால் இப்படி டூப்ளிகேட் பண்ணுவது வழக்கம். போற்றி போற்றி என்பது அப்படித்தான். ஜெய ஜெய சங்கர என்கிறோம். பிரம்மசூத்திரம் கூட ஒரே வாக்கியத்தை இரண்டு தடவை திருப்பித்தான் முடிகிறது. நமஸ்தே நமஸ்தே தே உனக்கு நம நமஸ்காரம், நம தே என்பது நமஸ்தே என்றாகும். தே உனக்கு, சுப்பிரமணியாய சுப்பிரமணியனுக்கு பாட்டு முழுக்க இக்கு போட்டுக்கொண்டு நாலாம் வேற்றுமையிலேயே போகிறது. சுப்பிரமணியனான உனக்கு நமஸ்காரம், அனந்த கோடி நமஸ்காரம். சுப்பிரமணியன் என்றால் நல்ல பிரம்மண்யன், தேர்ந்த பிரம்மண்யன். பிரம்மண்யன் என்றால் பிரம்மம் என்றால் சத்தியமான பரமாத்ம ஸ்வரூபம் என்று மாத்திரமே அர்த்தம் பண்ணிக்கொள்கிறோம். பிரம்ம பதத்துக்கு இன்னொரு முக்கியமான அர்த்தம் வேதம் என்பது. வேதத்துக்கு பிரம்ம என்று ஒரு பெயர். அதனால்தான் வேத மந்திரத்தில் ஒரு குழந்தைக்கு தீட்சை கொடுப்பதான உபநயனத்தை பிரம்மோபதேசம் என்பது. வேதம் கற்றுக்கொள்வதாலேயே அந்த குழந்தை பிரம்மச்சாரி ஆகிறான். பிரம்ம யஜ்ஞம் என்கிற மாதிரியான பல இடங்களிலும் பிரம்ம என்றால் வேதம் என்றே அர்த்தம். வேதத்தை அனுசரிப்பது, அனுஷ்டிப்பது, அதாவது வைதிகம் என்பதுதான் பிரம்மண்யம். அதை முக்கியமாக கொண்டவர்களே பிராமணர்கள். வேதங்களின் பரம தாத்பரியமான பிரம்மமாகிற பரமாத்ம ஸ்வரூபமாகவே இருப்பதால் சுப்பிரமணியராக இருக்கப்பட்ட மூர்த்தி வைதிகத்தின் விசேஷ தெய்வமாக, வைதிகர்களின் விசேஷ தெய்வமாக இருப்பதாலும் சுப்பிரமணியராகிறார். வேதத்துக்கு முக்கியம் என்ன? அக்னி உபாசனை. சுப்பிரமணியர் தானே அக்னி ஸ்வரூபமாயிருப்பவர். பரமேஸ்வரனின் நேத்ராக்னி பொறி ஆறு சேர்ந்துதானே அவராக ஆனது. அதனால் அவர் வேத தேவராக இருப்பவர். வேதம் படிப்பதும் சொல்லிக் கொடுப்பதுமே தொழிலாயுள்ள பிராமணர்களின் தெய்வமாயிருப்பவர் சுப்பிரமணியர். ஆச்சாரியாலும் சுப்பிரமணிய புஜங்கத்தில் மகீதேவ தேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் என்று சொல்லி இருக்கிறார்.
மகிதேவர் என்றால் பிராமணர், மகிதேவ தேவர் என்றால் பிராமணர்களின் தெய்வம் என்று அர்த்தம். தமிழில் உள்ள பக்தி நூல்களில் ரொம்பவும் புராதனமான திருமுருகாற்றுப்படையிலும் இப்படியேதான் சொல்லியிருக்கிறது. சண்முகனின் 6 முகங்களில் ஒவ்வொன்றும் ஒரு விதமான அனுகிரகம் செய்வதாக நக்கீரர் சொல்லிக்கொண்டு போகும்போது, ஒரு முகம் மந்திர விதியின் மரப்புலி வழாது அந்தணர் வேள்வியோர்க்குமே என்று சொல்லியிருக்கிறார். திருவேரகம் என்கிற சுவாமி மலையை வர்ணிக்கிற இடத்திலும் அங்கே நல்ல பிரம்மச்சரிய அனுஷ்டானமுள்ள பிராமணர்கள் முக்தி வளர்த்து யஜ்ஞாதிகள் செய்து சுப்பிரமணிய மந்திர ஜபமும் பூஜையும் செய்வதையே சொல்லி இருக்கிறார். யஜ்ஞ கர்மத்தில் பங்கு கொண்டு செய்கிற பிராமணர்களுக்கு ரித்விக் என்று பெயர். 16 வகையான ரித்விக்குகளில் ஒருவருக்கு பேர் சுப்பிரமணிய என்பது. சுப்பிரமணிய சுவாமி என்பதே குமாரசுவாமிக்கு பிரசித்த நாமாவாக இருப்பதிலிருந்தே அவர் வேதத்துக்கும் வைதீகத்துக்கும் அதிதேவதை என்று நிச்சயமாகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து தீக்ஷிதரும் முருகனும். முத்துசுவாமி தீட்சிதருக்கு சுப்பிரமணிய சம்பந்தம் ஜாஸ்தி. அவர் சகல சேத்திரங்களுக்கும் போய் சகல தெய்வங்களையும் பாடி வைத்தவர், ஆச்சாரியால் மாதிரி. ஆனாலும் உபாசனையில் அவரை அம்பாள் பக்தராகவே விசேஷமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். கடைசியிலும் அவர் மீனாட்சியம்மன் பேரில் பாசமோசனி என்று பாடிக்கொண்டேதான் சரீரத்தை விட்டிருக்கிறார். ஆனால் அவருடைய பிறப்பு, அவருக்கு சாகித்ய விற்பத்தி ஆற்றல் ஏற்பட்டது முதலியவற்றிலெல்லாம் சுப்பிரமணிய சம்பந்தமே இருக்கிறது. முத்துசுவாமி என்கிற பேரே வைத்தீஸ்வரன் கோயில் முத்துக்குமார சுவாமியின் பெயரை வைத்துத்தான் அவருக்கு நாமகரணமாயிருக்கிறது. அப்பா ராமசுவாமி தீட்சிதர் அவரும் பெரிய பண்டிதர், சங்கீதத்தில் நிரம்ப தெரிந்தவர், சாகித்யங்கள் பண்ணியிருப்பவர், பெரிய ஸ்ரீவித்யா உபாசகரும் கூட. அவருக்கு 40 வயசு வரை புத்திர பாக்கியமில்லை. பத்னியோடு வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய் முத்துக்குமாரசுவாமி சந்நிதியில் ஒரு மண்டலம் விரதம் இருந்தார். அந்த அம்மாளுக்கு தன் மடியிலே தேங்காய், பழம் முதலான மங்கள வஸ்துக்களை யாரோ கட்டுவதாக ஸ்வப்னம் ஏற்பட்டது. அடுத்தாற்போலவே கர்ப்பமும் உண்டாயிற்று. முத்துக்குமாரசுவாமி புத்திரவரம் தந்ததற்கே அப்படி ஸ்வப்னத்தில் சமிக்ஞா இருக்கிறதென்று புரிந்து கொண்டார்கள். அதற்கேற்றாற்போல் பிள்ளையும் ஒரு கிருத்திகா நட்சத்திரத்திலேயே, அது பங்குனி மாச கிருத்திகை, பிறந்தது. அப்படி பிறந்தவர்தான் முத்துசுவாமி தீக்ஷிதர். அப்புறம் அவர் வளர்ந்து சங்கீத அபியாசம், ஸ்ரீ வித்யாபியாசம், காசியில் சந்நியாச குருவுடன் வாசம் எல்லாம் பண்ணினார். காசியிலேயே குரு சித்தியானார். சித்தியாகிற சமயத்தில் அவர் தீக்ஷிதரிடம் தட்சிணத்துக்கு திரும்பி போய்விடு, அங்கே முதலில் திருத்தணிக்கு போ, நீ எதற்காக ஜன்மா எடுத்திருக்கிறாயோ அது சபலமாகும்படியாக பலிதமடையுமாறு சுப்பிரமணிய சுவாமி அனுகிரகம் பண்ணுவார் என்று சொன்னார். அப்படியே தீக்ஷிதர் திருத்தணிக்கு போனார். அடிவாரத்தில் திருக்குளத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு அவர் மலை மேலே ஏறி போய்கொண்டிருக்கும் போது முன்பின் தெரியாத ஒரு கிழ பிராமணர் அவரை முத்துசுவாமி என்று பெயர் சொல்லி கூப்பிட்டு வாயை திற என்றார். அவர் அப்படியே பண்ணியதும் வாயிலே ஒரு கல்கண்டை போட்டுவிட்டு போன இடம் தெரியாமல் போய்விட்டார். வந்தது யாரென்று தீட்சிதருக்கு புரிந்துவிட்டது. இவர் வந்த காரியமும் தட்சணமே ஆரம்பித்து விட்டது. சாகித்ய வித்பத்தி ஏற்பட்டு விட்டது. தகப்பனாரான பரமேஸ்வரனுக்கும் குருவாக இருந்த குகன் மீது அப்போதே 8 வேற்றுமைகளில் ஒவ்வொன்றிலும் ஒரு கிருதியாக 8 கிருதிகளை பாடிவிட்டார். கிருதிகளில் தம் முத்திரையாக அவர் குருகுக என்ற சுப்பிரமணிய நாமாவையே வைத்திருப்பதையும் குறிப்பாக கவனிக்க வேண்டும். குகையில் இருப்பவன் குகன். ஹிருதய அந்தரங்கம் என்ற குகையில் ஆத்மஸ்வரூபமாக உள்ள குருதான் குருகுகன். தீக்ஷிதர் சரீர யாத்திரையை முடித்தது ஒரு தீபாவளியில். அதற்கு அடுத்த 6ஆம் நாள்தான் மகாஸ்கந்த சஷ்டி வருவதும். சஷ்டி என்று பூர்த்தியாகிற விதத்தில் 6 நாள் விரத உபவாசங்கள் இருப்பது வழக்கம். அதாவது தீட்சிதர் வாளின் பிறப்பு மட்டுமில்லாமல் முக்தி அடைந்ததிலும் ஒரு சுப்பிரமணிய சம்பந்தம் தெரிகிறது. தீட்சிதர் சேத்திரம் சேத்திரமாக போய் அங்கேயுள்ள மூர்த்தியை, அது என்ன மூர்த்தியானாலும் அதை வித்தியாசமில்லாமல் பாடினார் என்றேன். அந்தந்த கிருதியிலேயே அது எந்த சேத்திரத்தை பற்றியது என்பதற்கு அகச்சான்று என்கிறார்களே, அப்படிப்பட்ட இன்டர்னல் எவிடன்ஸ் இருக்கும். குறிப்பிட்ட சேத்திரத்தில் அந்த சுவாமிக்கு உள்ள பெயர், அதற்கான மந்திர ரகசியம், அந்த ஸ்தல புராண குறிப்பு என்று ஏதாவது இருக்கும். இந்த ஸ்ரீ சுப்பிரமணியாயவில் குறிப்பாக அது இன்ன சேத்திரத்தில் பாடியது என்று காட்டுவதாக ஒன்றுமில்லை. அத்தனை சுப்பிரமணிய சேத்திரங்களிலுள்ள மூர்த்திகளையும் சேர்த்து தம்முடைய பாட்டினாலேயே மூலமூர்த்தியாக அவர் பண்ணி வைத்து விட்ட மாதிரி இந்த கிருதி பிரகாசிக்கிறது. அனந்த கோடி நமஸ்காரத்தோடு ஆரம்பித்திருக்கிறார். அப்புறம் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரியவா மகிமை, மகாபெரியவா அருள்வாக்கு எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கர, காமாட்சி சங்கர, காமதேனு சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவாச்சரணம்.